இன்னைக்கு தைப்பூசம் ரொம்ப விசேஷம். ஸ்பெஷலாக முருகன் கோயிலில் முருகனுக்கு, ஞானக்கடவுளுக்கு எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு எல்லாம் பண்ணுறாங்க. எல்லா ச எல்லா ஆலயங்களிலும் எல்லா சாமிக்குமே. ஆனால் முருகனுக்கு மாத்திரம் இந்த மாதிரி சிறப்பு வழிபாடு காரணம் என்ன? நம்ம கோயிலில், நம்ம சண்முகநாதர் கோயிலில் சிறப்பு வழிபாடு உண்டா என்று?
ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பிறக்கிறான். அந்த பிறக்கிற நாளை தான் பிறந்த நாளுன்னு கொண்டாடுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு காலகட்டத்தில் படைக்கப்பட்டது. ஆனால் சிவம் மட்டும் படைக்கப்படாதது, இயற்கையாக இருக்கக்கூடியது. அது ஒவ்வொரு காரணத்துக்காக மகாவிஷ்ணுவை வந்து இறைவன் படைத்தது பத்து அவதாரங்கள். பத்து அவதாரத்தினுடைய நோக்கங்கள் என்ன? நான் இந்த பத்து அவதாரத்துக்கு ஒரு முறை விளக்கம் சொல்லியிருந்தேன். அது மலேசியா பல்கலைக்கழகத்திலேருந்து சில போனுங்க வந்தது எனக்கு. நாங்கள் படிக்கும்போது தசாவதாரத்தை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்களும் ம சீட நம்ம மாணவர்களுக்கு சொல்கிறோம். ஆனால் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கல இது வரைக்கும். நீங்கள் இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையை தெரிஞ்சுக்கணும். உண்மையை தெரியாமல் தடுமாறத்தால் தான் மனுஷனுக்கு கடவுள் தெரியாமையே போயிடுச்சு. எது கடவுளுன்னே மனிதனுக்கு தெரியல. யார் சொல்கிறது தான் கடவுள். பல மதங்கள், பல இனங்கள், பல தெய்வங்கள், இதையெல்லாம் கடவுளானா இல்லை. கடவுள்ன்றது ஒரு பொருள், அது சிவம், அது பேரொளி, அது ஓசையும் ஒளியுமா இந்த உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது. அந்த ஓசையும் ஒளியுமா இருக்கிறது தான் அது நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ட்டு முப்பொருளாக சேர்ந்து இயங்குது. அதே மாதிரி மனிதனுக்குள்ள ஆகாயமும் பூமியும் அசைவற்று இருக்குது. ஆனால் மனிதனுக்குள்ள நீர், நெருப்பு, காற்று, இது மூணு தான் இயக்குது. அப்போது முப்பொருளாக இருந்து இங்கே உலகத்தை இயக்கும் போது அது கர எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் காற்று, சப்தம், நெருப்பு. ஆனால் மனிதனுக்குள்ளே வரும்போது நீர் சேர்ந்துக்குது. அப்போ இந்த முப்பொருளாக இந்த ஒவ்வொரு தோற்றங்கள் உருவானது தான் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அந்த நினைவு நாள். அந்த நினைவு நாளை தான் ஒரு நாள் இப்போ ரா அன்மா நோன்பு, நவமி, ராமர் நவமி, முருகர் நவமி அப்படின்ட்டு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த உதயமான நாள், அந்த அவதாரம் பண்ண நாள், அந்த நாளை தான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறதுமா. மனுஷனுக்கு பிறந்த நாள் பண்ணுற மாதிரி தெய்வத்துக்கு நவமி நாள் பிறந்த நாள் பண்ணுறாங்க, ஆரம்ப நாள். அப்படி பண்ணும்போது முதல் உருவம் மனிதன் எங்கேருந்து உருவாகி பூமிக்கு வந்தான் அப்படின்னா நீர்லேருந்து உருவாகி வந்தான். நீரின்றி உலகம் அமையாதுன்னாரு திருவள்ளுவர். தண்ணி இல்லைன்னு சொன்னால் புல்லு பூண்டு கூட முளைக்காது, ஒரு உயிரினம் கூட வாழாது எது இருந்தாலும். அப்போது மழை ரொம்ப முக்கியம். அப்போ இந்த உயிர் எதுலேருந்து உருவாகுது அப்படின்னா நீர்லேருந்து தான் உருவாகுது. தாயினுடைய கர்ப்பத்திலே நீர் இல்லைன்னா ஒரு குழந்தை இருக்காது. தாயினுடைய கர்ப்பத்திலே நீர் இருக்கணும், அதனால தான் நீர் இல்லை குழந்தைக்கு அப்படின்னுவாங்க. அப்போ நீர்லேருந்து உருவானது மச்ச அவதாரம். அந்த நீர்லேருந்து கரையேறி வந்தது, நீர்லேயே உருவானது ஆம அவதாரம், கூர்ம அவதாரம். நீர்லேருந்து கரையேறி வந்தது பன்றி அவதாரம். அந்த பன்றியிலேருந்து முன்னேற்றம் அடைந்தது சிம்ம அவதாரம். அந்த சிம்ம அவதாரத்திலேருந்து அதனால்தான் பக்த பிரகலாதனுக்கு சிம்ம அவதாரமாக கடவுள் எங்கே இருப்பார்னா தூணிலும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்னு அந்த இரணையனை கொல்றதுக்காக தூணிலேருந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு இரணையனை கொன்னது. அதே மாதிரி பரசுராமர் அவதாரம். ஞானம் அண்ணா எப்படிப்பட்டது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்ற மாதிரி பரசுராமனுடைய தந்தை சொல்ல தட்டாத ஒரு பரசுராமர். தாயை வெற்றார் நம்ம கூட தயங்காமல் வெட்டுறார். ஏன்னா தகப்பன் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்றதுக்காக. அப்படிப்பட்ட அவதாரம் வந்தது பரசுராமர். அதுக்கப்புறம் வாமன் அவதாரம், அதுக்கப்புறம் ராமன் அவதாரம், ராம அவதாரம், அதுக்கப்புறம் பலராம அவதாரம், அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம். இப்படி ஒம்பது அவதாரங்கள் எடுத்து முடிஞ்சது. பத்தாவது அவதாரம் கல்கி இருக்குது. இந்த பத்தாவது அவதாரம் இன்னும் உதயமாகலை, இப்போதான் ஆரம்பம். கலியுகத்தில் தான் கல்கி உதயமாகும். கல்கின்னா என்ன? இப்போ நிறைய பேர் நாம் தான் கல்கின்னு சொல்லின்னுக்கிறானுங்க. பிறந்த சாவரம்லாம் கல்கின்னுங்கிறான். கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். காற்று கடலுக்குள்ள நீருக்குள்ள கீழே அடியிலேருந்து கிளம்புச்சுன்னு சொன்னால் கடல் நீர் பூமிக்கு வந்துடும். பூமிக்கு வரும்போது பூமி மண்ணோடு ஆகிடும். ஒன்றும் ஒரு பில்டிங் கில்டிங் எதுவும் இருக்காது. ஒரு மணி நேரத்தில் கடல் உலகத்தை அழிக்கும். இந்த உலகம் எதால் அழிக்கணும்? நீரால் மட்டும்தான் அழியும் ஒரே டைமில். மற்றதெல்லாம் ஒரு ஒரு பாகம்தான் அழியும், நீரால் மொத்தமாக அழிஞ்சிடும். அந்த நீருக்கு வெளியேறதுக்கு காரணமாகிறது இந்த காற்று.
அந்த காற்று தான் கல்கி அவதாரம். அதை ஃபோட்டோவில் போட்டிருப்பாங்க, ஒரு ராஜா குதிரை மேலே கத்தி எடுத்துன்னு வர்ற மாதிரி. அது ஏன் சம்மாரம் பண்ணணும், பிரளய காலம்னு பேர் அதுக்கு. அந்த பிரளயம் நடந்தால்தான் கலியுகம் முடிஞ்சு திருப்பி புது ஜனங்கள் துவங்கும், உயிரினங்கள் துவங்கும். அப்போது இடம் தாராளமாக இருக்கும். இப்போ நமக்கே இடம் இல்லை இல்லை நிற்கவே, இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் போனால் எப்படி இருக்கும்? அப்போ இது குறைஞ்சால்தானே திருப்பி புது உலகம் வரும்போது தானே நமக்கு திருப்பி வளர்ச்சி வரும். ஒவ்வொரு காலமும் பழசி போய் புதுசு வந்துக்கினே இருக்கும். அது விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, மெஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, ஜனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படி தான் வரும். அப்போது மாறும்போது தான் அந்த முன்னேற்றங்கள் தெரியும். அது மாதிரி உலகமும் மாறும், உலகமும் அழியும், உலகமும் ஆக்கல் படும். ஆனால் எல்லாத்தையும் இயக்கிறது ஒரே இறைவன் தான். அந்த இறைவன்லேருந்து ஒரு உருவம் வருது, அதனுடைய செயலை செய்து அது மறையுது. அது மாதிரி முருகன்ற ஒரு உருவத்தை சிவபெருமான் உருவாக்கி அதை சூர சம்மாரம் பண்ணி அரக்கர்களை இருந்து கா தேவர்களை காப்பாற்றுறதுக்காக இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறாங்க. நான் அங்கே மலேசியா வந்திருந்தேன்.
அது போல
அன்னைக்கு ஒருத்தர் வந்து அழுகுறார். ஏன் அழுகுறேன்னு கேட்டேன். நான் பல வருஷமாக இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒரு கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சிது. ஆனால் எனக்கு ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமையே நான் இருந்தேன். இந்த கோவிலாண்ட வந்து நான் அழுதுட்டு பிரார்த்திக்கணும் போனேன். வெளியே போகும்போதே என் சம்சாரம் ஃபோன் பண்ணிச்சு, உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்ரு வந்துருக்குது அப்படின்ட்டு.
உண்மையா
என்ன லெட்டருன்னு கேட்டேன். துணை மேனேஜர் போஸ்ட்டு கொடுத்துக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த லெட்டரை எடுத்துக்கின்னு நான் ஆஃபீஸுக்கு போனேன்.
உண்மை உண்மை
ஆஃபீஸுக்கு போனேன், எனக்கு மேனேஜர் போஸ்ட்டு கொடுத்தாங்க. இந்த கோயிலினுடைய சக்தியை நான் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
உண்மையா உண்மை, இதெல்லாம் உண்மை, நடந்தது உண்மையா?
அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம், ஆ இருந்தோம்.
அன்றைக்கி நீங்களாம் இருந்தீங்க, எல்லாரும் நம்ம மலேசியா சைடர்லாம் இருந்தாங்க அன்றைக்கி.
ஆமாம் ஆமாம்.
இப்படி நான் அன்றைக்கே சொன்னேன், உண்மையான முறையில் இங்கே வந்து மனசார பிரார்த்தனை போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த விஷயமும் நடக்கும். அது நல்ல விஷயமா இருக்கணும். நீ திருட போறேன்னு பிரார்த்திக்கினா நடக்காது. அந்த மாதிரி ஏன்னா ஒரு குருவை நம்புறதும் குருவனுடைய கோவிலை நம்புறதும் தெய்வத்தை நம்புறதும் மூணும் ஒன்று தான். அதனால்தான் திருமூலர் சொல்கிறார், நீ தெய்வத்தை நேராக பார்க்க முடியாதுடா, ஒரு குரு வந்து தெய்வந்தான் குரு வேஷம் போட்டுன்னு வந்திருக்குது, அதை நீ மனசார வழிபட்டீங்கன்னாக்கா ஒரு நாள் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு நான் உபதேசம் கொடுத்துருக்குறேன். இந்த மலேசியா மக்களை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் வரும்போது கொஞ்சம் தயங்கினாங்க. ஏன்னா அங்கே கறி மீன் சாப்பிட்டே பழக்கப்பட்டு போனவங்க. உண்மையிலே இந்த மலேசியா மக்களுக்கு நான் எப்பவுமே நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். ஏன்னா அப்படி இப்போ அவ்வளோ மனப்பூர்வமாகவும் அந்த அளவுக்கு அந்த தெய்வீக வெறியோடவும் பாடம் பண்ணி எனக்கு போனுங்க பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வரமாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அந்த பிடிப்பு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு நல்லா அந்த பிடிப்போடு பயன்படுத்தும் போது அந்த மலேசியா மக்கள் இன்றைக்கி பல ஆயிரம் பேர் சிங்கப்பூர்லேருந்து போன மாதத்துக்கு முன் மாதம் தான் வந்து போனாங்க. சிவபாக்கியம்மன் ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து டாக்டர்ஸ் உங்ககிட்ட இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓய்வே கிடையாதான். அந்த ஓய்வே இல்லாதால அவங்களால வரவும் முடியல, போக முடியல, எப்படியோ பிரச்சனையை பண்ணிக்கின்னு வந்துட்டாங்க. ஆனால் போயிட்டு ரொம்ப டென்ஷன் அவங்களால, அவங்க டாக்டருங்க அவ்வளோ தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே வந்து போன மாதம் முன் மாதம் தான் பாடம் வாங்கிட்டு போனாங்க. நான் சொன்னேன், ஒன்றுமே பண்ண வேணாமான்னு, நல்லா பாடம் பண்ணு, டாக்டர் கண்ணை ஒத்து பாரு, நீ நினைக்கிறதுக்கு அவர் ஒத்து வந்துடுவாருன்னு சொன்னேன். அந்த அம்மா இப்படி குடும்பமா சாமி நடக்கும், நாங்கள் நடக்கும், நீ போ டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, டாக்டர்லாம் நான் சொல்கிறத கேட்குறாங்க சாமின்னு நேற்று ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒன்றும் மந்திர தந்திர வேலை இல்லை, உனக்குள்ளே இருக்கிற சக்தி வேலை செய்யும்.
ஆமாம் ஆமாம்
அந்த வேலை செய்யும் போது நல்ல விஷயமா இருந்தால் நீ நினைக்கிறதுக்கு அது ஒத்து வரும். இது இங்கே நான் எனக்கு வேலையே கிடையாது, ஒன்றும் நான் மந்திரவாதி இல்லை. உண்மையான தெய்வ பக்தியோட யார் ஒருத்தன் பாடம் பண்ணுறானோ அவனுக்கு தெய்வ அருள் நிச்சயம் உண்டு ஒரு நாள்.
கண்டிப்பாக.
அதுக்கு இன்னும் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு இருக்கும். ஆனால் போலி வேஷம், நான் ஆன்மீகவாதின்னு வேஷம் கட்டின்னு தெரியக்கூடாது. அதனால் ஒரு பயனும் கிடையாது, வீணாக தான் போடுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு மலேசியா மக்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு லட்ச ஆயிரக்கணக்கில் வந்து உபதேசங்கள் வாங்குறாங்க. தியாகராஜன் பொன் ஃபோன் பண்ண மாதிரி ஒரு வருஷத்தில் ஒரு ஆசிரமத்தில் நாற்பது பேர் உபதேசம் வாங்குறான்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதுவும் வெளிநாடுல இன்னைக்கு நாற்பது பேர் அவன் உபதேசம் இன்னைக்கு நேற்று இன்னைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் மலேசியா நான் அன்றைக்கி சொன்னேன், அந்த கோவில் கட்டும்போது அந்த சிலையை கூட வாங்க முடியாத கஷ்டப்பட்டான். நான் அப்போ சொன்னேன், நீ இன்றைக்கி கஷ்டப்படுற, நாளைக்கு இந்த கஷ்டத்துக்கு பதில் டபுள் மடங்கு சந்தோஷப்பட போறேன்னு.
உண்மையா.
இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறான். ஆசிரமமும் பெருசாக ஆயிடுச்சு, கூட்டமும் நிறைய ஆகிப்போச்சு. இந்த மக்களும் நல்லா இருக்கிறாங்க, தைரியமாக இருக்கிறாங்க. பல போனவங்க எனக்கு பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்கிறோம் சாமி, எந்த துன்பமும் இல்லை, எந்த பயமும் இல்லை எங்களுக்குன்ட்டு நமக்கு ஒரு சந்தோஷம் அந்த வழிகாட்டலுக்கு. இன்றைக்கி அடுத்தபடியாக கனடாவும் இலங்கையும் வரும், அது ஒரு மகிழ்ச்சி.
ஆ
கனடாவுக்கு கூப்பிட்டாங்க, இப்போ நானெல்லாம் வர முடியாது. சிலோனுக்கு கூப்பிட்டாங்க, நானும் வர முடியாது.
யாரையாவது அனுப்பி முதல் உபதேசம் கொடுக்க சொல்லுங்க சாமின்ட்டு அது பார்க்கலாம் அப்படின்னு நிற்கிறேன். கோயில் கட்டிங்கிறேன். அதுதான் சிலைங்க வந்துக்கு, ரெண்டு சிலைங்க வந்துக்கு ரெண்டு நாட்டுக்கு. கனடாவுக்கு ஒரு சிலையும் இலங்கைக்கு ஒரு சிலையும். அது கப்பலில் போக போகுது. போய் அங்கே ஜரூராக வேலை நடக்குது இலங்கையில். கனடாவிலையும் அஞ்சு ஏக்கரில் கட்டுறாங்க அவங்க, பெரிய இடம். இது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எந்த மகானும் உயிரோடு இருக்கும்போது ஒரு கோவில் கட்டின சரித்திரமே இல்லை. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இது நடக்குதுன்னா காரணம் என்னென்னா, நம்ம உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். இந்த கற்பனை பொய் இதெல்லாம் கலந்து மிகைப்படுத்திலாம் பேசவே மாட்டேன் எந்த விஷயத்துக்கு. எது உண்மையோ அது மட்டும்தான் சொல்லுவேன். நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ. அந்த உண்மை தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போகுது. அப்போது அந்த அம்மாவுக்கு கால் ஆப்ரேஷன் ஆகிக்குது. ஆப்ரேஷன் ஆகி போய் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது என் ஃபோட்டோ தான் அவங்க வச்சுக்கின்னு வேண்டிக்கின்னு இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்ககிட்டலாம் ஒரு ஒரு ஃபோட்டோவை கொடுத்து நீங்கள் இவரை வேண்டிங்க, உங்களுக்கு வலி இருக்காதுன்னு எல்லாருக்கிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி உங்களை கேட்காத நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், இது தப்பாக ரைட்டாக தெரியல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஒருத்தன் கிணத்துல விழுந்து தவிக்கிறான், நான் கேட்டுன்னு வந்து தூக்குறேன்னு சொல்லக்கூடாதும்மா, தூக்கிட்டு சொல்லு, தப்பு இல்லை. அது மாதிரி நீ இந்த மக்களை தூக்கிட்டு சொல்லிக்கிற சந்தோஷம் எனக்கு அப்படின்னு. ஏன்னா நான் பேசுறதெல்லாம் கடவுள் நல்லா இருக்குதா கடவுள் நல்லா இல்லையான்றதை பற்றியே பேசுகிறேன். மக்கள் நல்லா இருக்கும். எனக்கு ஜாதி மதம் கிடையாது. உலக மக்கள் எல்லாரும் அமைதியோடு வாழணும். சண்டை சச்சரவு பொறாமை ஆகாமை ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து விரோதம், இது தேவையற்ற விஷயங்கள். நீயும் ஒரு நாள் மண்ணுக்கு போக போகிற, நானும் ஒரு நாள் மண்ணுக்கு போகிறேன். இல்லைன்னா ஆகாதது இருக்குது, ஆணவம் இருக்குது. பணக்காரனாக இருந்தாலும் மறைய போகிறான், ஏழையாக இருந்தாலும் சாக போகிறான். யார் இங்கே உயர்ந்தவன், யார் இங்கே தாழ்ந்தவன்? எல்லா மனிதர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உயர்ந்தவன்னா உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான். கடவுளை விட உயர்ந்தவன் இங்கே யாருமே கிடையாது. நான் அறிவாளி, நீ அறிவாளி, அவன் தந்த பிச்சை அது. நீ அறிவாளி, அவன் நான் இவ்வளோ பேர், இந்த ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னால் இது என்னுடைய திறமையான ஒரு திறமையும் கிடையாது. நான் ஒரு ஜீரோ, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒன்றும் படித்தவன் கிடையாது, சாதாரண நான் ஒரு கை நாட்டு. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரம் பேரை உட்கார்ந்து இதை கேட்குறாங்கன்னா இதுக்கு காரணம் என்னன்னா உண்மையை மட்டும் சொல்கிறோம், மனிதனுடைய வாழ்க்கையை மட்டும் சொல்கிறோம். நீ நல்லா இருந்தால் தான் கடவுள் இருக்கும், நீ நல்லா இல்லைன்னா கடவுளே இருக்காது. அப்போ மனிதா நீ நல்லா இரு முதல்ல. எல்லா பாவங்களையும் தூக்கி அவன் கடவுள் பேரில் போட்டுடு, பாவமற்று வாழு நீ. அது உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்துக்கு நல்ல வழியை காட்டும். அது சாவாமல் இங்கே யாரும் மகான்களே இங்கே வந்து ஒரு ஆயிரம் வருஷம் வாழலை. ஆனால் நம்மளுடைய ஆசை, நம்ம கூட்டுக்கார் சாகக்கூடாது, நம்ம புள்ள சாகக்கூடாது, நம்ம சாகக்கூடாது, நம்ம பொண்ணு சாகக்கூடாது, நம்ம நினப்பு நம்மது.
ஆமாம் சாமி, நீங்கள் சொன்ன புத்தியிலங்க அதான் சொன்னீங்களே,
ஆனால் அதுக்குன்னு ஒரு மூச்சு கணக்கு இருக்குது. தாலி கட்டின மூணாவது நாளே செத்து போகிறான், அந்த பொண்ணு என்ன பண்ணுறது?
அதுதான்
தாலி கட்டின மூணாம் நாள் செத்து போயிடுறாமா, அது வாழ்க்கை என்ன ஆகும்?
மூணாம் நாள். ம் ஒன்றும் பண்ண என்ன வருது?
மரணம்ன்றது உன் கையில் என் கையில் இல்லை, அவன் கையில் இருக்குது. இது எப்போ வேணா நடக்கும்.
ம்
இந்த பிள்ளைங்களை நம்புறவங்க, பொண்ணை நம்புறவங்க நாளைக்கு நடுத்தரில் நிற்பாங்க. அது மட்டும் உறுதியோடு சொல்கிறேன் நான்.
ம் நான் யாரும் நம்பலை சாமி.
முதல்ல உன்னை நம்ப கற்றுக்கோ, கடவுளை நம்ப கற்றுக்கோ.
நான் அதுதான் வச்சுக்கிறேன் சாமி.
மாதம் மாதம் அன்னதானம் பண்ணுறாங்க.
ஆ நான் கூட பண்ணுறேன் சாமி. ரெண்டு மாதம்.
ஆஹா பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க ஆசிரமத்துக்கு.
ஆ ஆமாம். ஆ ம்
ஒவ்வொரு ஆசிரமத்தில் ஆயிரம் பொம்பளை இருக்கிறாங்க.
ம்
எவ்வளோ பரிதாபமாகுது தெரியுமா? அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாகுது.
ம்
எவ்வளோ சொந்தக்காரர் இருந்திருப்பாங்க, எவ்வளோ சொத்து இருந்திருக்கும், எவ்வளோ பிள்ளைங்க இந்த பொண்ணுங்க இருந்திருப்பாங்க.
ஆமாம். இப்போ அது மேலெல்லாம் போகல சாமி.
கடைசி காலத்தில் எல்லாரும் கை விட்டுட்டாங்க.
நான் கூட அது மாதிரிலாம் இல்லை சாமி. இப்போ பக்கத்து
படுத்துக்குன்னு எழுந்து உட்காந்து அன்னதானம் போட்டால் எழுந்து உட்காந்து சாப்பிட முடியல, படுத்துக்குன்னே சாப்பிட்றாங்க.
ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு அதுக்காக தான் பண்ணுறேன்.
அதை விட செத்து போயிடலாம். எவ்வளோ கொடுமையான வாழ்க்கை. இதுக்கு என்ன அடிப்படைன்னு பார்க்கணும். அடிப்படை என்ன, ஏன் இப்படி நடந்தது? முன்காலத்துலலாம் இப்படி இல்லையே, இப்போ ஏன் இப்படி நடக்குது? இதை யோசிக்கிறதே இல்லை. நான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே நான் சொல்கிற வார்த்தை, நீ அறிவாளி ஆயிடுறா, நல்ல பக்திமான் ஆயிடுறா, நல்ல புத்திசாலி ஆயிடுறான்னு நான் சொல்கிறதே கிடையாது. நான் பிறந்த உடனே சொல்கிறேன், நீ பெரிய டாக்டர் ஆயிடு, பெரிய இன்ஜினியர் ஆயிடு, நீ வெளிநாடு போய் நிறைய சம்பாரி, அவ்வளோதான். போன உடனே அவன் கை விட்டுற வேண்டியதான் இருக்கிறவங்கள. இது ஒன்றும் அவன் மேலே மட்டும் தப்பு கிடையாது, பெற்றவங்க பண்ணுற தப்பு இது. இது பிள்ளைங்க மேலே மட்டும் தவறு சொன்னால் அது முட்டாள்தனம். அது பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம புள்ள அறிவாளியாக இருக்கணும், நம்ம புள்ள நல்ல தெய்வ பக்தி இருக்கணும், நம்ம பிள்ளைக்கு நல்ல அறிவு இருக்கணும்.
சரி சாமி.
அதை யோசிக்கல. நம்ம புள்ள ஊரில் இருக்கிற மாதிரி பெரிய பணக்காரனாக இருக்கணும், பெரிய பதவிக்கு வந்துடணும்னு சொல்லும்போது அவன் வந்த உடனே உன்னை உதறி விட்டுறான். இல்லை, பிள்ளைங்களுக்கோ பொண்ணுங்களோ கடமைகளை செய்யணும், அது தவறு இல்லை.
சாமி நான்
நீ பெற்றதை பக்கத்து வீட்டுக்காரன் செய்ய மாட்டான், அதை நீ தான் செய்யணும்.
அது வாஸ்தவம். ஏதோ கஷ்டப்பட்டு.
ஆனால் அதை நம்பி நீ வாழக்கூடாது. உன்னை நம்பணும், கடவுளை நம்பணும்.
ஆமாம் சாமி, கரெக்டு.
அப்படி வாழ்ந்தீங்கன்னா துன்பத்திலேருந்து வெளியே வருவீங்க. அதுங்களை நம்பினீங்கன்னா துன்பத்தில் விழுந்துடுவீங்க. இதை யாராலும் கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது.
நான் அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கேன் சாமி.
ஏன்னா நம்ம செய்கிறது எல்லா செயலுக்கும் நம்மளே காரணமே தவிர கடவுள் காரணமே இல்லை. அதனால இறப்பு பிறப்பு இயற்கை, அதை எது ஒன்றா நடந்தது, அதுக்கு என்ன செய்யணும், கடமை செய்துட்டோம், அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு வந்துடணுமே தவிர அங்கேயே உட்காந்தா நீ மாற மாட்டே. இப்போ நீ சொல்கிற மூணு மாசமா உங்கள் மேலேயே இருக்குது நினைப்புன்ற.
போயிட்டே இருக்கேன். ஆமாம் சாமி.
இப்போ இந்த தமிழ் ரோஜான்னு தஞ்சாவூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்து கேள்வி கேட்டது என்ன.
ம்
அந்த பொண்ணு கேட்டது, ரொம்ப ஒருத்தராண்ட பழகிட்டு அவங்க பிரி பிரிவு ஏற்பட்டு போச்சுன்னா அந்த பிரிவை நான் எப்படி சமாளிக்கிறது அப்படின்ட்டு. நான் சொன்ன உடனே இன்னொருத்தரை பிடிச்சிக்கணும் அப்படின்னு. ஏன்னா மனசு ஒருத்தர் மேலே அது பாய்ஞ்சிடும், அவங்கள ரொம்ப நம்பிடும்.
ஆமாம் சாமி.
ஆனால் எது வரைக்கும் நம்பும், அது நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற வரைக்கும் மனசு உன்னை நம்பும்.
நான் சொல்கிறதுக்கு ஏர்மாற போகும்போது நீ எனக்கு பகையாயிடுவ. பகையாகும் போது உன்னை விட்டு நான் பிரிவேன். பிரியும் போது என் மனசு தாங்காத அந்த பழைய நினைப்புகள் வந்துக்கினே இருக்கும். அப்போ அதுக்காக என்ன பண்ணேன்னா, அடுத்த உறவை பொடி பழகும் போது இந்த நினைப்பு போய் அந்த புது சிநேகத்தினுடைய நினைப்பு வந்துடும்.
எனக்கு எந்த நினப்புமே இல்லை சாமி இப்போ.
அப்போ துன்பம் இருக்காது. அது மாதிரி நீ வீட்டுக்கார மேலேயும் புள்ள மேலேயும் இருந்த நினைப்பு போய் என் மேலே வந்துக்குத மாறி இருக்கிறியே. இப்போ முன்ன இருந்ததை விட டெய்லி அழுதுக்குன்னே இல்லை வருவேன், இப்போ சிரிச்சுக்கினே இல்லை வர.
ஆமாம் சாமி. ஆமாம், முன்ன நல்லா இருக்கு. ஆமாம் சாமி, ஒன்றரை வருஷமாக நான்.
இந்த ஆசிரமத்துக்கு வந்தால் சிரிக்கணும், சிந்திக்கணும். சிரிச்சா மட்டும் போதாது, சிந்திக்கணும். இங்கே அழுவவே கூடாது. இது அழுவுற இடம் இல்லை, அறிவுபூர்வமான இடம்.
சரி சார்.
அறிவுபூர்வமாக சிந்திச்சு பாரு. உலகத்தில் நமக்கு அப்பா இருந்தால் செத்து போயிட்டார், நமக்கு அம்மா இருந்தால் செத்து போச்சு, அக்கா தங்கச்சி இருந்தால் செத்து போச்சு, இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்களே, அப்புறம் நம்ம வீட்டுக்காரர் மட்டும் சாக மாட்டாரா?
செத்து போயிடுச்சு.
நம்ம பிள்ளை சாவாதா? நம்ம பொண்டாட்டி சாவாதா?
நீங்கள் சொன்ன புத்தகம் தான்.
இதை யோசித்தால் உண்மை தெரியும். இதை யோசிக்கலைன்னு சொன்னால் அந்த துக்கத்திலேயே விழுந்து நீயே சாக வேண்டியதுதான்.
அம்மா கூட அன்னதானம் பண்ண சொன்னாங்க.
உலகம்ன்றது ஒரு சுழற்சி. நிரந்தரமாக எல்லாரும் நின்னா நீ நான் நிற்க கூட இடம் இருக்காது.
நல்லபடியாக போனால் போதும் தான் சாமி.
வந்துக்கினே இது நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். இது வந்து ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
உங்களோட இதுதான் சாமி எனக்கு.
பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
இந்த காலு வீத ஆறு மாதமாக உங்கள் நினைவே சாமி.
இந்த டூரிஸ்ட் சென்டரில் நீ எவ்வளோ பணம் எடுத்துன்னு வந்தியோ அவ்வளோ அது வரைக்கும் நீ சுத்த போகிற. நான் எவ்வளோ பணம் எடுத்துன்னு வந்தேனோ அது வரைக்கும் நான் சுத்த போகிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இந்த சுத்தம் போது பல பேரை சந்திக்கிறோம், பல பேர்கிட்ட உறவாடுறோம். ஆனால் ஒரு நாள் எல்லாத்தையும் பிரிஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அது மாதிரி இந்த வீடு நம்ம வீடு இல்லை.
ஆமாம் கடவுள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யணுன்றது தான் சாமி.
சொந்த வீடு கடவுள்கிட்ட இருக்குது. நமக்கு ஒரு வீடு, அந்த வீடை தேடுறது கிடையாது. நம்ம நம்ம இங்கேயே சொத்து சுகம் சொந்தம் பந்தம் உறவுகள் பாசம் பற்றுன்று இதிலேயே மடிஞ்சு போகிறோம்.
இல்லை சாமி, இல்லை சாமி, உங்களாண்ட வந்த பிறகு அந்த இதுவே இல்லையே.
அதனால தான் காலையில் கூட சொன்னேன், மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா செலந்தி கூடு மாதிரி. மற்ற ஜீவராசிலாம் எல்லா பறவை இனங்களும் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
சொல்கிறதுக்கு இல்லை. இருக்கு சாமி, ஒன்று ரெண்டு வீடு கட்டி
ஆனால் அது குஞ்சு பொரிச்ச உடனே அது பறந்து போயிடும். ஆனால் செலந்தி மட்டும் தான் வாழறதுக்கு ஒரு கூட்டை கட்டி அந்த கூட்டிலேயே செத்து போயிடும். அதை விட்டு அது வெளியே வர முடியாது.
வீடு கட்டி ரெண்டு வீடு,
மனுஷனுடைய அந்த பாசம் பற்றுன்ட்டு இவனே பாசத்தை உருவாக்கின்னு இவனே போய் செத்து இவனே அதில் செத்து போயிடுவான். இதான் வாழ்க்கை.
இதுதான் ரெண்டாவது வீடு கட்டி குரூப் பிரவேசம் பண்ணி வராது.
மன தைரியம் இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது.
ம்
எதையும் நான் சந்திக்க தயார் அப்படின்ற தைரியத்தை உண்டாக்கிக்கோ. அதுதான் நீ வாழறதுக்கு நல்லது.
சரி சார்.
அதை விட்டு போட்டு தேவையில்லாத பழைய நினைவெல்லாம் நீ வலிச்சு வச்சிங்கன்னா உன் நிம்மதியை நீ இழந்துடுவ.
இல்லை சாமி.
உனக்கு எது தேவை நீ தயார் பண்ணிக்கோ.
அப்புறம் பட்டினத்தார் பாடினார், கண்டம் கரியதாம் கண் மூன்று உடையதாம் அண்டத்தை போல் அழகியதாம் தொண்டருக்கே இனிக்கும் கரும்பு கடல் அருகே பாடுவார்.
ம். கரும்பு.
திருமூலர் பாடுவார், இருட்டு மூலையிலிருந்து கண்ணி குருட்டு கிழவன் கூடல் புரிந்து குருட்டினை நீக்கி மருட்டி அவனை மனம் முடித்தாலேன்னு பாடுவார்.
ம்.
நம்ம சாமி பாடுவார், மனம் மனதிலே ஒடுங்கி மாய இருள் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேர்க்க அருள் புரிவார்.
ம்.
ஆனால் இறைவனை பற்றி பேசலாம், இறைவனை பற்றி பாடலாம். ஆனால் பிறப்பின் ரகசியம் சொன்னால் உடனே கூட்டு போயிடறானே, என்ன காரணம்?
ஏன்னா சாமி வந்து மே மாதம் அஞ்சாம் தேதி பௌர்ணமி சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பத்து நாள் உள்ள வானா என்னன்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டார். ஏன் வர கூட்டுறான்? அதனோட ரகசிய பொருள் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இறைவன் ஊரில் இருக்கிற முதலாளியெல்லாம் எவ்வளோ உழைச்சோ அதுக்கேற்ற மாதிரி கூலி கொடுப்பாங்க. ஆனால் இறைவன் இருக்கிறான் தன்னந்தனியாக கும்மிருட்டில் நாம் எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த உழைப்பை பார்த்து கூலி கொடுக்குறான். அதை நமக்கு தினமாக ஊட்டுறான், அதை நான் தினமும் சுவைக்கிறேன். ஆனால் இந்த சுவைச்ச ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினா என்ன சாமி ஆகும் அப்படின்னா, ஐயா வந்து இவ்வளோ வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக இந்த விஷயங்களை அவர் பேசிக்கிட்டே வராரு. எங்கேயுமே தன்னோட அனுபவங்களை வெளிப்படுத்துனதே கிடையாது, வெளிப்படுத்தவும் மாட்டார். அங்கே போயிட்டோம்னு சொன்னால் டக்குன்னு ஒன்றே திட்டிடுவார். திட்டிட்டு இதெல்லாம் தேவையா உனக்கு, பாடத்தை பண்ணு, பாடத்தை பண்ணாமல் கேள்வி கேட்டுக்கிற அப்படின்னு போவார். எங்கேயுமே அங்கே மாற்றி மாற்றி போடுவாரே தவிர வெளிப்படுத்தவே மாட்டார். அவரோட உண்மையான அனுபவங்களை பாடத்தில் இருக்கிற அனுபவத்தை சொல்லுவார் தவிர தான் கண்ட அந்த அனுபவத்தை, அந்த வலியை, அந்த வேதனையை ஒரு நாளும் வெளிப்படையாக சொன்னதே கிடையாது. எப்போ சொன்னார் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமிக்கு மதுரையிலேருந்து அவர் சோமசுந்தரம் சாமி வக்கீல் வந்தார். அவரே ரெண்டு தடவை வர ரெண்டு தடவை அப்பா வந்து அவாய்ட் பண்ணுறாரு, வேறு வேறு விஷயத்த சொல்கிறாரு. ஆனாலும் இவர் எங்கே வர்றாருன்னா திரும்ப திரும்ப அங்கேயே வர்றாரு வர்றாரு. அப்போ வரும்போது அப்போ அவர் சிரிச்சு, அவருக்கு உண்மை புரிஞ்சு போச்சு, இதை நான் சொல்ல போகிறேன், சொன்னால் மேலே இருக்கிறவன் நம்மளை கண்டிப்பாக கூப்பிட்டுப்பான். தெரிஞ்சே நடந்த ஒரு சம்பாஷணை தான் அது. நான் ஆ திரும்ப திரும்ப கேட்குறேன். அப்போ கேட்குற ஒன்று நான் அவாய்ட் பண்ணால் அவர் விலகி போயிருக்கணும். அப்போ அவரை ஒருத்தர் தூண்டுறாரு, நீ கேளு, ஏன்னா எனக்கு ஒரு காரணம் ஒன்று ஒன்று கூட்டும் போகிறதுக்கு, புரியுதுங்களா? காரணம் வேணும். அப்போது இறைவன் என்ன பண்ண, அவர் மனசுக்குள்ளே பூந்து இவர் அவாய்ட் பண்ணாலும் நீ சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க தூண்டுறதை புரிஞ்சுக்கின்னு அவர் ஒரு சிரிப்பு சிரித்ததுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை சொல்ல வர்றார். அப்போ அங்கே தான் போனது வெட்ட வெளியில் பயணம் பண்ணது அந்த அனுபவங்கள், அந்த காட்சிகளெல்லாம் அவர் விவரித்த இதுக்கப்புறம் சொல்ல சொல்லிட்டேப்பா, இதுக்கப்புறம் நீங்கள் இருக்க வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு இறைவன் அணைச்சதுனால தான் ஒரு மாதம் கழித்து அங்கே நடந்த விஷயங்கள். அந்த மாதம் கழிச்சு ஒரு மகானோட வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை எடுத்து சொல்லும்போது தான் புரியும். அப்போ அதுக்காக தான் அவங்க எல்லாத்தையும் எங்கே நம்மளை கட் பண்ணி டைவர்ட் பண்ணுவாங்க. பாடம் பண்ணப்பா, இப்போ நம்மகிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா, சாமி பாடம் பண்ணு சாமி, பாடம் பண்ணால் தெரிஞ்சிடும் சாமி அப்படின்னு சொல்கிறது காரணம்னா, நாம் சுயமாக அனுபவிக்கணும். என்னோடய அனுபவத்தில் அங்கே சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என் பக்கம் வேறு மாதிரி இருக்கும், அவர் என்னோட உயர்ந்த பக்கமாக இருக்கலாம், என்னோடய விஷயம் பொருந்தாது. ஒரு மருந்து கொடுக்கணும்னா கூட நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, இந்த மருந்து இந்த உடம்புக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு. இப்போ அதெல்லாம் எதுவும் பார்க்கறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரு பச்சை மாத்திரை ஒரு சிவப்பு மாத்திரை தான்.
நாடின்னு யாரும் தொட்டும் பார்க்கறதில்ல, நாக்கு நீட்டும் சொல்கிறதில்ல. அவ்வளோதான். ஒரு சத்து மாத்திரை, ஒரு தூக்க மாத்திரை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கதை. அப்போது நாடி இந்த உடலை நாடி பிடிச்சி பார்த்து எது வேணும் எது வேணான்னு கொடுக்குற வைத்தியர் கொடுக்குற மாதிரி மகான்கள் நமக்கு எது வேணுமோ அது வரைக்கும் தான் சொல்லுவாங்க. எப்போ ஏன் நான் வந்த வேலை முடிஞ்சு நான் இறைவனை போய் அடைய போகிறேன், அதுக்கு இறைவன் தூது விட்டுட்டான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதோ அப்போ தான் தன்னோட அனுபவங்களை முழுமையாக சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி தன்னோட சுயஸ்வரூபத்துக்கு அவங்க போவாங்க. அதுதான் ஐயாவுக்கு அன்னைக்கு நடந்த விஷயங்கள்.
கேள்வி கேட்கக்கூடாது, தகாத அது.
அதுதான் ஐயா நோண்டி நோண்டி கேட்டுக்கிறாரு. நல்ல விஷயந்தான் இது, தெரியணும் இல்லையா? ஒரு மகான்களை நம்ம கூடவே இருந்து பார்த்துக்கிறோம். இங்கேருந்து எல்லாருக்குமே ஐயாவோட உறவாடி இருக்கிறோம். அப்போ அந்த கடைசி காலங்களில் அவருக்கு என்ன நடந்ததுன்றது நமக்கு இந்த மாதிரி விளக்கம் போது தான் நம்ம தெரிஞ்சிடும். இல்லைன்னா எல்லாத்தையும் நமக்கு சட்டுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பக்குவம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் விளக்கம் புரிஞ்சுதுன்னா நமக்கு எத்தனையோ கதைகளை படிச்சிருப்போம். ஆனால் நம்மளோட ஐயாவோட வாழ்க்கையில் நடந்தது எந்த மகானுக்கும் நடக்காத பல விஷயங்கள் நடந்தது, புரியுதுங்களா? அதனால தான் அவரோட உடம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த உடல் மாறிக்கினே இருந்திருக்கும். அன்றைக்கி பார்த்தோம், இப்போ ஒரு வருஷம் பார்த்து வந்திருந்தோம்னா போன வருஷம் வந்தாங்க நல்லா இருந்தாருங்க, நல்லா வாட்டம் சாட்டமாக இருந்தாருங்க, இப்போ என்ன உடம்பு சரியில்லாம மாதிரி இருக்கிறாரு. அது இல்லை விஷயம். நமக்கு இந்த உடம்பே அடையாளன்றதுனால உடம்பு மாறின உடனே ஓ உடம்பு சரியில்லைன்னா தான் அப்படி இருக்காங்க பொழுது அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு. ஆனால் உண்மை மகான்கள் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமாதிக்கான ஒரு பக்குவம் இந்த உடலுக்கு வேணும். அப்போ அங்கே நான் போய் போகிற போகிறேன்னு முடிவானால் இந்த உடலை அதுக்கான தகுதிக்கு அதை பக்குவப்படுத்தணும்னா பார்த்தீங்கன்னா கடைசி காலம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பாக்ஸர், வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணுவார், ஆஜானுபாகவாக இருப்பார். ஆனால் கடைசி காலத்தை பார்த்தோன்னா எலும்பு தனியாக இருக்கும், இந்த சதைகள்லாம் தனியாக இருக்கும். அந்த ஒரு பக்குவ நிலைக்கு இந்த உடலுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கான பவர் அங்கே இருக்கும். இதையெல்லாம் அவர் மாற்றினே வரும், மாற்றிக்கினே இவ்வளோ கடந்து தான் அந்த சமாதி நிலையை அவர் அடைஞ்சார். புரியுதுங்களா? அப்போ நமக்கும் அப்படிலாம் ஒரு நிலை வரணும். சும்மா சூடானவொடனே சாமி பாத்ரூம் போக முடியல சாமி, நெருப்பாக கொதிக்குது சாமி, நீ ஏன் அடுப்பு மேலே உக்காஞ்ச, ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்கிறதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இல்லாத போச்சு. எதுக்கத்தாலும் ஒரு பதப்பதைப்பு, இதை தான் பண்ண போகிறேன், இதோட விளைவாக இவ்வளோ வரும்னு ஐயா அன்றைக்கே சொல்லியிருக்காரு, பாடலாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவர் பல முறை சொன்னாலும் ஒரு சின்ன நெருப்பட்டோன்னே கொய்ய முய்ய கொய்ய முய்யன்னு கதிக்கிறது. அதெல்லாம் இல்லை. எந்த ஒரு பொருள் சூடு இருக்கிற வரைக்கும் அது உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கும் இவ்வளோ நாள் இல்லாத சூடு இப்போ இருக்குதுன்னா இப்போ தான் நாம் உயிரோடு இருக்கிறதுக்கான அர்த்தம். ஏன்னா பாடம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பொறப்பே ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் யாருக்காக பிறந்துக்கிறோம்? ஊருக்காக பிறந்துக்கிறோம், பொண்டாட்டிக்கு பிறந்துருக்கிறோம், பிள்ளைக்காக வாழ்ந்துருக்குறோம். இப்போ தான் நமக்காக வாழவே ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் நமக்கு பாடம் வாங்கின நாள் தான் முதலாம் ஆண்டு ஆனிவர்சரி. அன்றைக்கி தான் நமக்கு உண்மையான பிறந்த நாள். நாம் எப்போ பிறந்தோம்னா
மரணம் மீடியாவில் வந்து விவரமா விமர்சிச்சாங்க சாமி.
சொல்லுவேன் சாமி.
ஆமா, ஐயா தொடர்ந்து அதே உடல்நிலை சரியில்லை.
யானையை பார்த்தான் ஒருத்தன் குருடன், யானையை பார்த்தானா, ஒரு அஞ்சு குருடன் ஒன்றா சேர்ந்து போனானா. ஒருத்தன் தும்பிக்கையை போய் தொட்டானா ஒரு குருடன். என்ன கடவுள் இப்படிங்கிறாரு, நீட்டாக வள வள வளவளனுங்கிறாரு. ஒருத்தன் வாழை தொட்டானா, என்ன ஐயா தொடப்பு குச்சி மாதிரி இருக்கிறாரு, கடவுள் இப்படிங்கிறாரு. ஒருத்தன் காலை போச்சானா, ஐயா பார் தூண் மாதிரி இருக்கிறாரு கடவுள் அப்படின்றாரான். ஆனால் உண்மையிலே இதுதான் கடவுளானா இதெல்லாம் கடவுள் இல்லை. அந்த மாதிரி ஐயாவை ஒருத்தன் தூரமாக இருந்து ஒருத்தன் பார்த்தான், பக்கத்துல இருந்து ஒருத்தன் பார்த்தான், யாருமே அவரோட உண்மையான சொரூபத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதவன் கதை கதையாக கதை கதையாக சொல்லுவான். நம்ம அதெல்லாம் தள்ளிட்டு போயிதான் இருக்கணும். உண்மை ஒன்று தான் சாமி நிலச்சி நிற்கும். அதை நம்ம யாரும் காப்பாற்ற வேண்டியதில்லை, அதுக்கே அதுக்கான சக்தி இருக்குது. சத்தியம் எப்பவுமே அதுதான் சொல்கிறது, நாமளே ஒரு சத்தியத்தில் நின்னால் அந்த சத்தியமே நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். ஏன் எது காப்பாற்றலை எது காப்பாற்றலைன்னு நாம சொன்ன சொல்ல நிற்கப்படலை. ஒரு முக்கு கடையில் போய் வேலை செஞ்சால் கூட அவங்க ஓனர் என்ன பண்ணார், வெளியே ஒரு நூறுரூவா வச்சுட்டு போவார், இவனோட யோகியதை என்னன்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக. அது எதுவும் தோறலைன்னா அடுத்து ஒரு ஐநூறுரூவா வச்சுட்டு போவார். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் பணத்தை கொடுத்து அக்கௌண்ட்டில் போட்டு வானே கொடுப்பாரு. உலக நடைமுறையிலேயே இவ்வளோ நம்பிக்கை தேவைப்படுது. இறைவன் அப்படி போன உடனே ஆ வாராஜான்னு கூட்டு வச்சு பாறான்னா இல்லை, அவன் அள்ளி அணைச்சிக்கிறதுக்கான பொருள் என்கிட்ட வர வரைக்கும் அவன் வச்சு நிற்பான். ஏன்னா அவன் வரக்கூடிய பொருள் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா அது ஒரு குப்பையாக இருக்குது. என்ன இருக்குது அதில்? ஆணவம் இருக்குது, கண்மமும் இருக்குது, உண்மையான ஒரு பொருள் இல்லை. சித்தம் தெளிந்தோடனே சித்தன்ற மாதிரி நமக்குள்ளவும் இறைவன் சித்தம்ன்ற ஒன்றை வச்சுட்டான். அந்த சித்தத்தில் எப்போ தெளிவு வருதோ அப்போ தாண்டா நீ தாண்டா உண்மையான சீடன்னு அப்போ அள்ளி அணைச்சிருப்பான். அந்த நாள் வர வரைக்கும் நாம் தடுமாறாமல் நிற்கணும்.